மன்னாரில் தொடரும் சீரற்ற காலநிலையினால் மீன்பிடி நடவடிக்கை பாதிப்பு. மன்னார் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக நீடித்து வரும் பலத்த காற்றுடன் கூடிய சீரற்ற காலநிலை காரணமாக மீன்பிடி நடவடிக்கை பாதிப்படைந்துள்ளது. இன்றைய தினம் வியாழக்கிழமை வீசி வரும் அதீத காற்று காரணமாக மீனவர்கள் மீன்பிடி நடவடிக்கைகளை தவிர்த்துள்ளனர். குறிப்பாக தாழ்வுபாடு, சவுத் பார், பேசாலை மீனவர்கள் மீன்பிடி நடவடிக்கையை தவிர்த்துள்ளனர். வீசி வரும் அதிக காற்று காரணமாக கடல் அலைகளும் அதிகம் காணப்படுவதனால் மீனவர்கள் தங்கள் மீன்பிடி வள்ளங்கள், வலைகள் உட்பட உபகரணங்களை பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்த்தியுள்ளனர். அதே நேரம் காற்றின் வேகம் காரணமாக கரையோர பகுதிகளில் அமைக்கப்பட்டிருக்கும் மீனவர் வாடிகளும் சேதமாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நேற்று தொழிலுக்கு போனோம். நேற்று போய் புயலுக்கு மாட்டி வந்துட்டோம். இனி இதே போல புயலுக்கு தொழிலுக்கு போய் வேலை இல்லை. நாங்க சரியான புயலா இருக்கு. இப்போ சாமானெல்லாம் கடலோட போயிட்டு எல்லாம் போயிட்டு அரவாசி சாமானை போடுறோம். இப்போ வாடியெல்லாம் இப்ப அடங்க வச்சு வச்சுட்டு இப்ப நாங்க வேற தொழில் தான் பார்ப்போம். இப்ப இது காத்து முடியங்காட்டி.